வணக்கம் அன்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். Mahaperiyava ஒரு பக்தரின் மனைவியின் கனவில் வந்து அவருடைய உடல் உபாதையை சரி செய்ய சொன்ன வில்வ விபூதி வைத்தியம் ஒரு மெய்சிலிர்க்கும் சம்பவம். அந்த சம்பவம் பத்தி என்னன்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைத்தியநாதன் என்பவர் மகாபெரியவாளின் தீவிர பக்தர். அவர் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை சொல்கிறார். அவரது மனைவிக்கு நெடுநாட்களாகவே உடல்நிலை சரியாக இல்லை. சாப்பிட்டதெல்லாம் வாந்தியாக வெளிவந்தது. ஹார்லிக்ஸ் சாப்பிட்டு அதுவும் வாந்தியாக வெளிவந்த போது வைத்தியநாதன் மயக்கமடைந்த தனது மனைவியை ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். இரவு முழுவதும் கண்காணிப்பில் வைத்துக் கொண்ட டாக்டர் விடிந்தவுடன் அம்மாவுக்கு உடலில் எந்த விதமான கோளாறும் தெரியவில்லை. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு தொந்தரவு கொடுப்பா, அதனால இப்போதே டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு ஆத்துக்கு போயிடுங்கோ என்று சொல்லிவிட்டு அந்த கருணையான டாக்டர் போய்விட்டார். டாக்டர் சென்ற பின் பத்மா தன் கணவர் வைத்தியநாதனிடம் அந்த அதிசயத்தை சொன்னார். நான் முதல் நாள் நினைவிழந்ததும் Mahaperiyava தனக்கு காட்சி கொடுத்ததாகவும், உனக்கு எல்லாம் சரியாகிவிடும், நாளையிலிருந்து காலையில பல் தேய்ச்ச உடனே ஒரு vilvaத்துல கொஞ்சம் விபூதி வச்சு முதல்ல சாப்பிட்ரு, நாற்பத்தஞ்சு நாள்ல எல்லாம் சரியாயிடும் என்று அருள் பாலித்ததாகவும் பத்மா சொன்னார். Mahaperiyava சர்வ வல்லமை படைத்த வைத்தியராயிற்றே. மறுநாளிலிருந்தே வில்வ வைத்தியத்தை ஆரம்பித்தார் பத்மா. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இன்னும் இரு தினங்களே மீதி இருந்தன. ஞாபக மறதியோ அஜாக்கிரதையோ vilvam பறித்து சாப்பிடாமலேயே காப்பி சாப்பிட்டு விட்டார். நாற்பத்தி ஐந்தாம் நாள் வைத்தியநாதன் தன் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த சமயம் அவரது மனைவி பத்மா வயிற்று குமட்டல் என்று வாந்தி எடுக்க அது ரத்தமாக இருந்தது கண்டு கணவர் ஆடிப்போய் ஆஸ்பத்திரிக்கு மனைவியுடன் விரைந்தார். போகும்போதே மனதிற்குள் மகாபெரியவாளிடம் முறையிட்டுக் கொண்டே போனார். Mahaperiyava, தங்களது கட்டளைப்படி செய்து வந்த வைத்திய முறையில் இரண்டே இரண்டு நாட்கள் தடைப்பட்டது உண்மைதான். ஆனால் அது என் நம்பிக்கை குறைவாலோ அசிரத்தையாலோ ஏற்படவில்லை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தங்களின் அருளுக்காகவே காத்து கொண்டிருக்கிறேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டே போனார். டிபியாக இருக்குமோ என்று வைத்தியநாதன் சந்தேகப்பட்டார். உங்கள் மனைவிக்கு வெறும் பலகீனம் மட்டும்தான், டிபி எல்லாம் இல்லை, வீட்டுக்கு போங்கள் என்று பரிசோதித்த டாக்டர் சொல்லிவிட்டார். மனைவியை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு கணவர் தன் காரியாலயத்திற்கு கிளம்பினார்.
மகா பெரியவாளிடம் காலையில் முறையிட்டதை அவர் மறந்தே போய்விட்டார். ஆனால் என்ன நடந்தது? அவரது மனைவி புதிய தெம்புடன் அவரை வரவேற்றது மட்டுமல்லாமல் ஒரு அதிசயமான செய்தியையும் சொன்னாள். மத்தியானம் பக்கத்து வீட்டு மாமி இங்கே வந்தாள். நேற்று சென்னையில் அவரது பிள்ளையின் கல்யாணம் நடந்ததாம். நடந்தவுடன் பிள்ளையை இளையாத்தங்குடியில் முகாமிட்டிருக்கும் மகா பெரியவாளை தரிசிக்க போனாராம். தரிசனம் முடிந்தவுடன் அந்த மாமி மகா பெரியவாளிடம் சொன்ன விஷயம் இது. நான் டெல்லியிலேருந்து வரேன். எங்க ஆத்து பக்கத்துல பத்மான்னு என் சிநேகிதி ஒருத்தி இருக்கா. அவளுக்கு உடம்பு ஒன்னு போனா ஒன்னு வந்துட்டே இருக்கு. பெரியவா அனுகிரகம் பண்ணி அவளுக்கு பிரசாதம் கொடுக்கணும்னு வேண்டியிருக்கா. உன் ஃப்ரெண்டா? பெரிய உபகாரியா? அடிக்கடி வாந்தி எடுக்கிறாளாக்கும். ம், எல்லாம் சரியாகிடும் என்று சொன்ன mahaperiyava ஒரு இலையில் சுற்றி பிரசாதம் கொடுத்ததாகவும் அதை பிரிக்காமல் அப்படியே அந்த மாமி என்னெண்ட கொண்டு வந்து கொடுத்தா என்று சொன்னார் பத்மா. அதில் mahaperiyava என்ன பிரசாதம் கொடுத்திருப்பார்னு உங்களால் சொல்ல முடியுமா என்று வைத்தியநாதனின் மனைவி அவரிடம் ஆனந்தம் பொங்க கேட்டார். அவரால் சட்டென்று யூகிக்கவே முடியவில்லை. அந்த மகான் பிரசாதமாக அனுப்பியிருந்தது விபூதியோ குங்குமமோ கல்கண்டோ திராட்சையோ இதில் ஏதும் இல்லை. தான் பத்மாவின் கனவில் தோன்றி அருளினாலும் அது நிஜமே என்று மெய்ப்பிப்பது போல் பிரசாதமாக இரண்டு வில்வ இலைகளை இலையில் மடித்து கொடுத்து அனுப்பியிருந்தார் mahaperiyava. அதாவது vilvam சாப்பிடாத அந்த இரண்டு நாட்களுக்கான வில்வ இலைகள் இரண்டு. பத்மா அதற்கு பின் எந்த விதமான உபாதையும் இன்றி வழக்கமான உணவை உட்கொண்டார் என்பதை சொல்ல தேவையே இல்லை. எப்படிப்பட்ட இடர் வரினும் மகாபெரியவாளே சரணாகதி என்று அடைந்து விட்டால் போதும், எல்லாமே நல்லபடியாக முடியும் என்பது உண்மைதானே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.